ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் மறந்தும் கூட நவம்பர் 3ஆம் தேதியை வந்து நம்ம தவற விடக்கூடாதுங்க. இதையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே இன்றைக்கி இந்த முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. பழைய பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு புது பூக்கள் சாத்திட்டு தீபம் ஏற்றி ஒரு கிளாஸ் பால், அந்த பாலில் வந்து 2 ஏலக்காவும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இனிமேல் இப்படி தான் செஞ்சுக்கணும். நான் ஒரு 3 மாதம் வரைக்குமே இப்படி தாங்க செஞ்சுக்கணும். 3 மாதம் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமே அபிஷேகங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். இருந்தாலுமே தேங்காய் உடைக்கக்கூடாது, கற்பூரம் காட்டக்கூடாது, மணி அடிக்கக்கூடாது, படையல் போடக்கூடாதுங்க. அதே போல் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணக்கூடாது, மலை கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மலை ஏறி போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க இதே மாதிரி தான் ரொம்ப வயசானவங்க, படுத்த படுக்கையாக இருந்து ஒரு வருஷம் வரையும் படுக்கையாக இருந்து அப்புறம் இறந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா 3வது மாதம் கோவிலுக்கு போயிட்டு 3 அமாவாசை கழித்து கோவிலுக்கு போயிட்டு நைட் தங்கிட்டு வந்துட்டு அடுத்த வாரமே வந்து தீபாவளி நோன்பு எடுத்துட்டாங்க. நோன்பை மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்றதுனால எடுத்துட்டாங்க. ஒரு வருஷம் வரையெல்லாம் வெயிட் பண்ணல. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னென்னா, அவங்க ரொம்ப வயசானவங்க, சாமி சாவு தான், அது ஒரு பிரச்சனை கிடையாதுமா, எடுத்துக்கலாம், நோன்பை மட்டும் தவற விடக்கூடாது. ஒரு வருஷம் தவற விட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நோன்பு எடுக்க முடியாது, 3வது வருஷம் தான் எடுக்கணும். அதில் கூட ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும், அதனால் நோன்பு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நோன்பு எடுத்து வழிபாடு செஞ்சுக்கினாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும். அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. எங்களில் வந்து அந்த மாதிரி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வருஷம் எங்களுக்கு தீபாவளி நோன்பு எதுவும் இல்லைங்க. அடுத்த வருஷமும் நோன்பு கிடையாது. 3வது வருஷம் தான் நான் நோன்பு எடுப்பேங்க. இப்போ வந்து புது பூக்கள் சாத்திக்கிறேங்க. இந்த நவம்பர் 3ஆம் தேதி அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. பிரதோஷ வழிபாடுகளில் திங்கட்கிழமையில் வர பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோமவார பிரதோஷத்துக்கு தனி சிறப்பு இருக்குங்க. பொதுவாகவே திங்கட்கிழமையில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா துன்பங்கள், பிரச்சனைகள், பாவங்கள், கர்ம வினைகள் இதெல்லாமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையில் சிறப்புமிக்க நாள் அப்படின்னாலுமே சில குறிப்பிட்ட நாளில் செய்யப்படும் எளிய வழிபாடு கூட நம்மளுடைய மொத்த வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி படைச்சதுங்க. இந்த நாளில் முறையாக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். அப்படி ஒரு சிறப்பு மிக்க யாருமே தவற விடக்கூடாத நாள் தான் நவம்பர் 3ஆம் தேதி. மறந்தும் கூட இந்த நாளில் சில விஷயங்களை செய்ய தவற விட்டக்கூடாதுங்க. நவம்பர் 3ஆம் தேதிக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த வருஷம் நவம்பர் 3ஆம் தேதி சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த சோமவார பிரதோஷம் வருதுங்க. அதுலேயும் ஐப்பசி மாத சோமவார பிரதோஷம், ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்துக்கு முன்னாடி வர சோமவார பிரதோஷம் அப்படின்றதுனால இது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாளாக சொல்லப்பட்டிருக்குங்க. நவம்பர் 3ஆம் தேதி பிரதோஷ வேளையில் ரேவதி நட்சத்திரமும் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் பாவங்கள் துன்பங்களை போக்கி கோட்டீஸ்வர யோகத்தை தரக்கூடியது இந்த ரேவதி நட்சத்திரங்க. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ வழிபாடுகளில் சனி பிரதோஷத்துக்கு அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது அப்படின்னு சொன்னால் அது வந்து சோமவார பிரதோஷந்தாங்க. சோமன் அப்படின்றது சந்திர பகவானை குறிக்கிறதுங்க. சிவபெருமானோட தலையில சூடிக்கொள்ளும் பெரும் பாக்கியத்தை பெற்ற சந்திரனுக்குரிய திங்கக்கிழமையில வர்றதுனால திங்கக்கிழமையில வர பிரதோஷத்துக்கு சோமவார பிரதோஷம் அப்படின்னு பேருங்க. பொதுவாகவே சந்திர பகவானை வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய மனக்குழப்பம், மன சஞ்சலம், மனவேதனை, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, இதுக்கெல்லாமே காரணமாக இருப்பவர் யாருன்னா சந்திர பகவான் தான். குடும்பத்திலும் சரி வாழ்க்கையிலும் சரி நிம்மதி இல்லாமல் எப்போவுமே பிரச்சனைகளோடு வாழறவங்க அதிலிருந்து விடுபட்டு நிம்மதியான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை பெறணும் அப்படின்னா இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நவம்பர் 3ஆம் தேதி வரும் சோமவார பிரதோஷம் அன்னைக்கு மாலை 4:30 to 6 பிரதோஷ வேளையில் சிவபெருமானோட சுவாசமாக கருதப்படும் நந்தி பகவானுக்கு நடைபெறும் அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யணுங்க. அன்றைய தினம் மௌன விரதம் இருந்து சிவபெருமானை மனதார வழிபாடு செய்யணும். ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபித்தபடி இருக்கணுங்க. மனதார சிவனை வேண்டி பிரதோஷ வேளையில் சிவன்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி முறையீடு செஞ்சீங்க அப்படின்னா அது சீக்கிரத்திலேயே நிறைவேறுங்க. துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட முடியும். சோமவார பிரதோஷத்தன்று செய்யப்படும் சிவ வழிபாடு சிவபெருமானின் மனதை மகிழ வைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஸோ அந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மேலே இருக்கிற ஃபோட்டோஸ்க்கெல்லாம் நீங்கள் எப்படி பூ வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கீழே இருந்து எனக்கு எட்டாதுங்க. ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி அதுக்கப்புறம் தான் பூ வைப்பேன். அதை தான் உங்களுக்கு காமிச்சேன். நான் பெரும்பாலும் அதை காட்டுறது கிடையாது. நிறைய பேர் எனக்கு கேட்குற கேள்வி, மேலே எப்படி நீங்கள் பூ வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி தாங்க பூ வைக்கிறேன். இப்போ அழகாக பூவெல்லாம் சாத்திட்டேங்க. சாத்திட்டு ஒரு துளசி இலையாவது வைக்கணும். பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது துளசி இலை. அதுவும் வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமையில ஒரு துளசி இலையை வச்சு அந்த பஞ்ச பாத்திரத்தில் ஒரு துளசி இலையை போட்டு நைவேத்தியமாக வைக்கலாம். ஒருவேளை பால் வைக்க முடியலைன்னா கூட நம்ம பஞ்ச பாத்திரம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பஞ்ச பாத்திரத்தில் ஒரு பிஞ்ச அளவுக்கு பச்சை கற்பூரமும் ஒரு துளசி இலை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலே அதுவே ஒரு நெய்வேத்தியம் தாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டு பாருங்கள். நீங்கள் எல்லார் வீட்லேயுமே இப்போ உருளி பயன்படுத்துகிறோம். உருளியை வந்து எப்பவுமே காலியாகவே வைக்கக்கூடாதாங்க. காலியாக வச்சோம் அப்படின்னா நம்ம வீடும் காலியாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. உருளி பயன்படுத்தாதவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, உருளியை வந்து விசேஷமான நாட்களை மட்டும் பயன்படுத்திட்டு மற்ற வேலையில் அது சும்மாவே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடாதுங்க. உருளியில் எப்பவுமே தண்ணி போட்டு ஒரு பூவாவது அதில் மிதக்க விட்டுருக்கணுங்க. ஒரு வேளை பூ இல்லை அப்படின்ற பட்சத்தில் இலைகள், துளசி இலைகளோ இல்லை வந்து வில்வ இலைகள், ஏதாவது இலைகள் இருந்தால் கூட அந்த இலைகளை கூட அதில் போட்டு வைக்கலாங்க. இப்போ நெய்வேத்தியமாக வந்து பால், ஒரு கிளாஸ் பால், அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம். இன்றைக்கி சர்க்கரை தாங்க போட்டுக்கிறேன். கற்கண்டு வந்து வாங்கிட்டு வரல, வாங்கிட்டு வரணுங்க. பொதுவாக கல்கண்டு தான் போடுவேன். சர்க்கரை ஒரு பிஞ்ச் அளவுக்கு, பச்சை கற்பூரம் இது எல்லாமே போட்டு கலந்துட்டு அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கிறேங்க. வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம தினந்தோறுமே ஃபாலோ பண்ணணுங்க.
மகாலட்சுமியோட அருள் இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சரி வீட்லேயும் சரி எல்லா விதமான நலன்களும் குறைவில்லாமல் கிடைக்குங்க. அத்தகைய மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கும் மகாலட்சுமியோட அருள் எப்பவுமே வீட்டில் நிறைஞ்சிருக்கணும். தினந்தோறுமே நம்ம வீட்டில் என்னென்ன விஷயங்கள் தவறாமல் செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இது ரெகுலராகவே நம்ம செய்யலாம். வீட்டில் லக்ஷ்மி தேவியோட அருள் கடாட்சம் இருந்தது அப்படின்னா பணம், செல்வம் இது மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான செல்வங்களும் நிம்மதி, மகிழ்ச்சி, மனநிறைவு உள்ளிட்ட அனைத்து நன்மைகளும் கிடைக்குங்க. மகாலட்சுமி எந்த வீட்டில் அருள் மழையை பொழியிறாங்களோ அந்த வீட்டில் மற்ற அனைத்து தெய்வங்களும் தானாக வந்து குடியேறும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஆனால் லக்ஷ்மி தேவியோட அருள் கடாட்சத்தை பெறுவது அத்தனை சுலபமான காரியமா அப்படின்னு சிலர் நினைக்கலாம். இன்னும் சிலர் வந்து மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமைகளை வீட்டில் பூஜை செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ரெண்டுமே தப்பு தாங்க. வீட்டில் லக்ஷ்மி தேவியோட அருள் கடாட்சம் எப்போவுமே குறையாமல் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை தினமுமே நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம செய்யணுங்க. இதில் சிலவற்றை செய்யாமல் இருக்கிறது மட்டுமில்லை, தெரியாமல் செய்கிற சில தவறுகளால் தான் லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைக்காம போகிறதோட அவங்களோட கோபத்துக்கு நம்ம ஆளாகிடுறோம் அப்படின்னே சொல்லலாங்க. மிக முக்கியமான இந்த விஷயங்களை வீட்டில் தினமும் தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா லக்ஷ்மியோட அருள் கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே வீட்டில் நிறைஞ்சிருக்குங்க.
தினமுமே செய்ய வேண்டிய விஷயத்தில் முதல் விஷயம், தினமும் ஏதாவது ஒரு வாயில்லாத ஜீவனுக்காவது நம்ம சாப்பாடு கொடுக்கணுங்க. குறிப்பாக பசுகளுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். காரணம் வந்து பசுமாட்டில் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறதா ஐதீகங்க. ஒருவேளை உங்களால் பசுமாட்டுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா எறும்பு, புறா, காகம், நாய், பூனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிருக்காவது நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கறது நல்லதுங்க. ஏற்கனவே வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நீங்கள் வாசப்படியில் கோலம் போடும்போது ஒரு கைப்பிடி நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ வெல்லமோ அந்த கோலம் போடுற இடத்துல பக்கத்தில் போட்டிங்க அப்படின்னா காலையில் உணவு தேடி வர உயிரினங்கள் ஏதாவது ஒரு உயிரினங்கள் அதை சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு மனசார நம்மளை வாழ்த்திட்டு போகும். ஏன்னா நைட்டெல்லாம் தூங்கிட்டு காலையில் பசியோடு தான் ஒவ்வொரு உயிரினமும் சாப்பாடு தேடி போகுங்க.
அந்த மாதிரி வேலையில் நாம் கொடுக்குற இந்த உணவானது அவங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த உயிரினத்துக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மன மகிழ்ச்சி நம்மளுடைய தலைமுறையே வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எழுந்ததும் இந்த விஷயத்தை செய்யணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பூஜை அறையில் சங்கு இருந்ததுன்னா சங்கு வச்சு வழிபாடு செய்யலாம். சங்குல தாமரைப்பூ கிடைச்சிது, எப்போ கிடைக்குதோ தாமரைப்பூ, அது வெள்ளிக்கிழமை தான் இருக்கணும், செவ்வாய்க்கிழமை தான் இருக்கணும் அப்படி கிடையாதுங்க. எப்போ கிடைச்சாலுமே தாமரைப்பூ கிடைச்சிது அப்படின்னா லக்ஷ்மி தாயாருக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கல, தாமரை கிடைக்கல, சங்கு இல்லைனாலும் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. துளசி இலைகள் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் துளசி செடி வச்சுருப்போம். ஒரு துளசி இலையாவது வச்சு வழிபாடு செய்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு ஏற்படுத்துங்க. அதே போல் நிறைய பேர் வீட்டில் வந்து நெல்லி மரம் வந்து வளர்க்குறாங்க. நெல்லி மரம் வளர்க்க முடியலன்னா மருதாணி செடி வளர்க்கலாங்க. மருதாணியை பறித்து அதை வந்து அரைச்சி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மருதாணியை வச்சுக்க கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் வந்து செல்வ செழிப்புக்கும் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மருதாணி வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். அதோட வீட்டு வாசப்படியில் சாணி தெளித்து கோலம் போடணும். இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் மஞ்சள் பொடி தெளித்து வாசல் தெளித்து கோலம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. நிலவாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். எப்படி பூஜை அறையை நம்ம பயன்படுத்துகிறோமோ அதே போல தாங்க நிலவாசப்படியும் நம்ம வந்து பூஜை அறை மாதிரி நம்ம பயன்படுத்தணும். சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். ஏன்னா நிலவாசப்படியில் தான் வந்து குலதெய்வங்கள் இருப்பாங்க, வாக் தேவதைகள் இருப்பாங்க, நிலவாசல் தேவதைகள் அங்கே தான் இருப்பாங்க. எந்த தெய்வம் வரதா இருந்தாலும் நம்ம நிலவாசப்படியை தாண்டி தான் வரணும். அப்படின்றதுனால அந்த இடம் சுத்தமாக இருந்தாலே லட்சுமி கடாட்சம் நமக்கு ஏற்படுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் 5 முக தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு குத்து விளக்காது 5 முகம் போட்டு தீபம் ஏற்றுறது லக்ஷ்மி கடாட்சத்தை வரவேற்குங்க.
வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா கூட நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு அதில் ஒரு பொட்டளவுக்காவது சுத்தமான நெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தீபம் கூட நெய் தீபத்துக்கு சமந்தாங்க. லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே போல் மாலை 6 மணிக்கு விளக்கேற்றணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஒருவேளை காலையில் ஏற்றி வைக்க முடியாதவங்க கூட மாலை 6 மணிக்கு கண்டிப்பாக வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமான விஷயம், இந்த விஷயங்களையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் பெண்களை வந்து உயர்வாக நடத்துகிறாங்களோ அந்த வீட்டில் திருமகள் நிரந்தரமாக குடியேறி வீட்டில் இருக்கிற இன்பத்தை பெருக செய்வாள் அப்படின்றது நம்பிக்கைங்க. நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, அதுதான் உண்மையும் கூடங்க.
வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுமே அந்த வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி. எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த வீடு செல்வ செழிப்போட அஷ்டலக்ஷ்மிகளோட அருளாசியோட லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் மரியாதையுடனும் அவங்களுடைய மனம் வருத்தப்படாதபடியும் நடத்துறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தீபம் ஏற்றும் போது பக்கத்துலேயே இது வந்து பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வசம்புங்க. இப்போ ஏதாவது ஒரு விஷயமா வெளியே போகிறேன் அப்படின்னா இந்த வசம்பை வந்து தீபத்தில் காட்டி கொஞ்சம் கறியாக்கிட்டு அதில் கொஞ்சம் நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி நெத்தியில் இட்டுட்டு போகிறோம் அப்படின்னா போகிற காரியம் ஜெயம் உண்டாகுங்க. இது வந்து சீக்ரெட் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் செஞ்சுக்கலாம். இந்த தீபம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அப்படியே நான் இருக்கிறேன் அப்படின்றத காட்டுது பாருங்கள். நம்ம சொல்ல சொல்ல அப்படியே அசைஞ்சு கொடுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். சின்னதாக ஒரு சவுண்டு பட் பட் பட்டுன்னு ஒரு சவுண்டு வரும். எப்போவுமே தீபம் ஏற்றும் போது எல்லா டைம்லையும் எனக்கு இந்த மாதிரி அமையாதுங்க. ஒரு சில டைமிங்கில் மட்டும் எனக்கு இந்த மாதிரி அமையும். அமையிறது எனக்கு நல்லாவே உணர்த்தி காட்டுங்க. அதை நான் நோட் பண்ணுவேன். இப்போ நான் இருக்கேன் பாரு, உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் எனக்கு தோணும். அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு சில விஷயங்கள் நல்லாவே வந்து உணர்வாங்க. வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கா, இல்லை வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்கா அப்படின்றத நம்மளால் சில விஷயங்களை வச்சு நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அந்த வகையில் எனக்கு நல்லாவே ஃபீல் ஆகுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு வந்து நிம்மதியே இல்லாமல் இருக்குது அப்படின்னா பூஜை அறையில் தான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் மந்திரங்கள் ஏதாவது சொல்லுவாங்க. வீட்டில் வந்து கண்ணாடி வழியாக மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ பார்க்குறது, சிலையை பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பூஜை அறையில் ஒரு கண்ணாடியாவது வைக்கணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக இல்லைனா கூட சின்னதாக ஒரு கை சைஸ் அளவுக்கு கண்ணாடியாவது வைக்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. முக்கியமான விஷயம், இந்த நவம்பர் 3ஆம் தேதி பிரதோஷத்தை தவற விட்டுறாதீங்க. உங்களால் எப்படி வழிபாடு செய்ய முடியுமோ அந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப விசேஷமாக செய்யணும்னு கிடையாது. சிம்பிளாக ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைனா வந்து திருநீர் வாங்கி கொடுங்க. நந்தி அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நந்திக்கிட்டே சொன்னாலே போதும். நீங்கள் சிவபெருமான்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுங்க. டைரெக்டாக அவர் யார்கிட்ட போய் சேர்க்கணுமோ அவர்கிட்ட சேர்த்துருவார். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.